வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இரட்டை சொற்களுக்கு விளக்கம் சொல். அது நான் சந்தோஷமா சொல்றேன் சாமி. நீங்க அப்பப்ப மட்டும் ஒரு ஸ்லேட்ல என்ன எழுதி வச்சிருங்க. நான் அப்பப்ப நீங்க என்ன எழுதுறீங்களோ அதை சொல்லிடுறேன். ஓ, ஆல்ரெடி எழுதிட்டீங்களா? ரெட்டை சொற்கள் என்னெல்லாம் தெரியுமா? குண்டக்க மண்டக்க கேள்விப்பட்டிருப்போமே, பொட்டிக்குள்ள நிறைய பார்த்துருப்போம்ல. குண்டக்க மண்டக்க, அந்தி சந்தி, அக்குவேர் ஆணிவேர், அரை குறை, அக்கம் பக்கம், காரம் சாரம், இசகு பிசகு. ஒன்னொன்னா போலாம். குண்டக்க மண்டக்க அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்வாங்கன்னா, பசங்கள்லாம் வீட்டில் எல்லாரும் ராத்திரி 10 மணி வரைக்கும் விளையாடுவாங்க. நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஒரே ரூம்குள்ளே போய் ஒரே பையனாக படுத்து தூங்குறது இல்லை. வீட்டில் அக்கா மகன், மாமா மகன், அத்தை மகன் எல்லாருமா படுத்து தூங்குவாங்க. ராத்திரி ரொம்ப நேரம் வம்பு பேசிட்டு கடைசியில் படுத்து தூங்கி காலையில் வந்து பார்த்தா இந்த அம்மா சொல்லுவாங்க, ஏன்டா இப்படி குண்டக்க மண்டக்க படுத்து தூங்குறீங்க அப்படின்னா, குண்டக்க அப்படின்னாக்கா இடுப்பு பக்கம், மண்டக்கன்னா மண்டை பக்கம். அதாவது படுக்கும்போது எல்லாருக்கும் தலைகாணி போட்டு நீள படுத்து தூங்குவாங்க ஹாலில். காலையில் பார்த்தீங்கன்னா இவன் கால் பக்கம் அவன் தலை இருக்கும், இவன் தலை மேலே அவன் கால் இருக்கும். அதைத்தான் குண்டக்க மண்டக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொருளை ஏமா வைக்கிற இடத்துல நீங்கள் பொருளை வைக்க மாட்டீங்களா, குண்டக்க மண்டக்க வச்சா எப்படி அப்படின்னா, எதை எங்கே வைக்கணுமோ அதை அங்கே வைக்காமல் இருந்தால் அது ஒரு ஒரு இந்த இரட்டை சொற்களில் சொல்றதுனால குண்டக்க மண்டக்கங்கிறது தான் முதல்ல எடுத்துக்கிட்டார். காரணம் என்னன்னு கேட்டால் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை. அண்மையில் திரைப்படங்களில் நிறையா சொன்னதுனால எல்லாருக்கும் தெரியும். அந்தி சந்தி. அடுத்து அந்தி சந்தி அப்படின்னாக்கா, அந்திங்கிறது மாலை பொழுது, சந்திங்கிறது காலையில் சூரியோதயமாகி காலை மலர்ற நேரம், சந்திங்கிறது மாலை முடிந்து இரவு வருகின்ற நேரம். என்னம்மா நீ கொஞ்சம் கூட விவரம் தெரியாம அந்தி சந்தியில வந்து காசு கேட்குற, உரமோர் கேட்குற. இந்த உரமோர் அப்படிங்கிறது கொஞ்சம்தான் மோர் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வீட்டில் தயிர் ஆயிருக்கும், இல்லை தயிர் எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து கேட்குற போது அதை வந்து நேரம் பார்த்து கேட்கணும்பாங்க. ஏன்னா அந்த விளக்கு வச்சுட்டு வெள்ளையான ஒரு பொருள், அதுவும் பால் தயிர் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம காலத்து வழக்கம். I don't believe in it அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா நம்ம பழமையைத்தான் காத்துட்ருக்கோம், பழமையைத்தான் போற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லையா இந்த நிகழ்ச்சியில்.
அந்தியில் சந்தியிலனாக்கா சாயங்கால வேளையில் விளக்கு வச்சு காலையில் விடிஞ்சதும் விடியாதமாக வந்து விடியா மூஞ்சி மாதிரி காசெல்லாம் கேட்காத அப்படிங்கிறதுக்காக அந்தி சந்தி தெரியாமல் நீ இப்படி வந்து கேட்குறியம்மா. இதெல்லாம் சொல் வழக்கு, நம்ம சாதாரணமாக பேசுகிறோம்ல, அதைத்தான் நாம் வந்து எனக்கு இவரோட வார்த்தையில் கேட்டது மூச்சு பேச்சு காணுமா. ஏப்பா மூச்சே இல்லைன்னா எங்கேருந்துப்பா பேச்சு வரும்னு பரிமள ரங்கன்ட்ட கேட்கலாம். இன்னொன்று எனக்கு தோணுச்சுங்க, இது உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். பரிமள ரங்கன் இது எந்த perumal தெரியுமா? இந்தளூர், திருவிந்தளூர் perumal, ரொம்ப அழகான perumal. ஆக இந்த பரிமள ரங்கன் சோப்பு போட்டு குளிக்கவே வேண்டாம், பேர்லேயே வாசனை வச்சிருக்காருல்ல, அப்போ நாங்களும் தானே லந்து பண்ணுவோம். பரிமள ரங்கா கேட்டுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அக்கு வேர் ஆணி வேர். இப்போ வந்து ஒரு அந்த காலத்து ஒரு டேப் ரெக்கார்டரை வந்து ஒரு குழந்தை பிரிச்சிருச்சு வச்சுக்கோங்களேன். பெரிய என்ஜினியர் நினச்சிக்கிட்டு ஒரு 10 வயசு பையன் பிரிச்சிடுறான். அடா பாவி, இதை போய் அக்கு வேறு ஆணி வேறா பிரிச்சுட்டியே அப்படிம்பாங்க. திருப்பி போட முடியாது ஒன்னால. இந்த அக்கு வேர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால், ஒரு செடியை பிடுங்கி எடுக்கின்ற பொழுது அதனுடைய சல்லி வேர் பார்த்தீங்கன்னா முடியை விட இன்னும் மெல்லிசாக இருக்கும், அப்படியே எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கும். இப்போ பூமியில் இருக்கிற தண்ணியை அது இதெல்லாம் தான் சேர்த்து உறிஞ்சிக்கிட்டு இந்த செடிக்கு கொடுக்கும். அதனால அக்கு வேர் ரொம்ப முக்கியம். ஆணி வேருங்கிறது நேராக போயிருக்கும், ஆணி மாதிரி. அதுதான் அந்த மரத்தை நிற்க வைக்கும், அந்த ஒரு செடியை நிற்க வைக்கும். இந்த அக்கு வேருங்கிறது சுற்றி பறந்து இருக்கிறது, அதையும் எடுத்துட்ட, அடி வரைக்கும் போயிருக்கிற ஆணி வேரையும் எடுத்துட்ட அப்படிங்கிறதுக்காக தான் அக்கு வேர் ஆணி வேர். இதை பேசுகிற போது அக்கு வேறாக ஆணி வேறாக இல்லை இல்லை அக்கு வேர் ஆணி வேற பிரிச்சிடாத அப்படிங்கிறது தான் நம்ம கரெக்டாக சொல்லணும். அடுத்தது அரை குறை. இப்போ ஒரு செயலை நாம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன இப்படி அரை குறையாக செஞ்சு வந்து நிற்கிற அப்படிம்பாங்க. அரை அப்படிங்கிறது முழு காரியத்தில் பாதி, குறைங்கிறது இந்த பாதியிலையும் பாதி. அப்போ சுத்தம் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஒரு முழு வேலையை கொடுத்தா பாதி வேலையை செஞ்சால் அரையாக செஞ்சுருக்க, அரை குறை அப்படின்னாக்கா குறைங்கிறது அதுலேயும் பாதி, கால் தான் முடிச்சிருக்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அக்கம் பக்கம் பேசுகிறோம்ல, அக்கம் பக்கம் யாரும் இல்லைன்னு பாட்டெல்லாம் பாடுறோம்ல. இந்த அக்கம்ங்கிறது நாம் வாழ்கின்ற வீடு, நம்மை சுற்றி உள்ள இடம் அக்கம். பக்கம்ங்கிறது பக்கத்து வீடு, எய்த்த வீடு, இங்கே இருக்கிற வீடு, பக்கத்தில் இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிற வீடுகள் பக்கம். அக்கம் என்பது நீங்க வாழ்கின்ற வீடு. ஆகையினால் அக்கம் பக்கம் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், எங்கேயா இருந்தாலும் வீட்டிலையும் யோஜனை பண்ணி தான் பேசணும். காட்டு கத்தெல்லாம் கத்தக்கூடாது. அக்கம் பக்கத்தில் கேட்குறாப்புல பேசாத. சண்டை போடுவாங்க சில பேர், அப்போ கதவெல்லாம் சாத்திடுவாங்க. இந்த சண்டை வெளியில் தெரியக்கூடாதுன்னு. அதையும் மீறி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா காதை தீட்டிக்கிட்டு கேட்பாங்க. அது அந்த காலம். இப்போ அவன் அவனுக்கு நேரம் இல்லை, கத்தினா கத்திக்கிட்டும், எல்லா வீட்லேயும் தான் இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறாங்க.